ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தலையாட்டுறாருன்னு பார்த்தீங்களா? ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் இந்த சைடு மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வந்து சாப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஏன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் காரமாயிடும், குழந்தைக்கும் வந்து கொடுக்கணும் இல்லையா? இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு கேஸை வந்து ஆன் பண்ணிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா கட் பண்ணியிருந்தது எல்லாத்தையும் சேர்த்து கண்ணாடி பதத்தில் வந்து வதக்குனா போதும். அதுக்கப்புறம் இவனை முதல்ல எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி கூட்டிகிடுவாங்க. ஏன்னா இவன் கிடைக்கிறதா குதிரை கொம்பாக இருக்கும். வேறு யாரும் இல்லைங்க, இந்த முருங்கைக்கீரை தான். இவன் கிடைக்கவே மாட்டான். ஏன்னா நானே கீரை பொரியலுக்காக வாங்கும் போது கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதே வந்து கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அதே வந்து இது கூட வந்து சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு வந்து எப்படி வந்து பிசையுமோ அதே மாதிரி, ஆனால் நான் வார்ம் வாட்டரில் தான் பிசைவேன். ஏன்னா வார்ம் வாட்டரில் பிசையும் போது எல்லா மாவாக இருக்கட்டும் சரி, ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து மாவு வந்து வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி எது செஞ்சாலும் வந்து சூப்பர் டேஸ்ட்டாகிட்டு சாஃப்டாகவும் இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணிட்டு இதில் வந்து கல்லை வந்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டி நான் டேரெக்டாக வந்து கல்லுலே வந்து தட்டிடுவேன். ஆல்ரெடி இதை எனக்கு செஞ்சு பழக்கமாயிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து செய்யாதீங்க, ஏன்னா கையிலலாம் வந்து தெரிச்சிரும். ஓகேங்களா? சாப்பாடு செய்கிறத விட சேஃபாக செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா காலையில் ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை ஒரு நைட்டு வந்து டின்னருக்கு இவன் வந்து கரெக்டாக இருப்பான். ஒரு தேங்காய் சட்னியோடு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் டிஃபனும் முடிஞ்சது, நைட்டு டின்னரும் முடிஞ்சது. சப்போஸ் குழந்தைங்க வந்து இந்த மாதிரி சாப்பிடல அப்படின்னா இந்த வெங்காயம் கீரை இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு சர்க்கரை இருக்குல்ல, அது வந்து சேர்த்து கொடுத்து பாருங்கள். எப்படியோ ஒன்று குழந்தைங்களுக்கு நல்லதாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்துடணும். ஏன்னா இந்த காலத்து பசங்க யாரும் ஒழுங்காக சாப்பிட்றதே கிடையாது. வீட்டில் இருக்க சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து இது தாராளமாக கொடுக்கலாம், நல்லா கீ நல்லா இருக்குங்க. இன்னொன்று, நம்ம காலையில் வந்து அவசர அவசரமாக கிளம்புற டைமில் எங்கே நல்லதெல்லாம் சாப்பிட முடியுது? அப்பப்போ கிடைக்கிற டைமில் தான் வந்து இந்த மாதிரி நல்லதெல்லாம் வந்து சாப்பிட முடியும். ஏன்னா இதுவே இந்த வீடியோலாம் எடுத்து ரொம்ப நாளாயிடுச்சு. என்னோடய கேலரியில் ஒரு நானூறு வீடியோ கிட்டே இருக்குது. அதனால தான் இந்த வீடியோலாம் ஷார்ட்ஸில் வந்து போட வேண்டியது. நான் லென்த்து வீடியோவில் வந்து இப்போ வந்து அப்லோட் அப்லோட் வந்து பண்ணியிருக்கேன். சப்போஸ் இது எல்லாத்தையும் ஃபுல்லாக கிளியர் பண்ணி முடிச்சுட்டு தான் நான் ப்ராப்பராக வந்து லாங் வீடியோவை வந்து கண்டினியூவாக வந்து போடணும். ஸோ அடுத்தடுத்து இருந்த மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி குட்டி குட்டியாக வந்து தட்டிட்டேன். ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி காலையில் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி செஞ்சு தான் பாருங்கள். கூட வந்து தேங்காய் சட்னி வச்சு கொடுத்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த சின்ன வெங்காயம் முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்ந்துட்டு அப்படி ஒரு அரோமா ஃப்ளேவரில் சூப்பராக இருக்குங்க இந்த ரொட்டி. ராகி ரொட்டி தான் இது. எங்கள் அம்மா வந்து எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க, என்னோடய ஃபேவரெட். நானே மூணு ரொட்டி காலி பண்ணிவிடுவேன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ இது மாதிரி இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So bye.